நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு ORANGE TRUMPET VINE அப்படின்னு சொல்கிற பூக்களை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆரஞ்சு ட்ரம்பட் வைனோட பூக்கள். இந்த செடி ஒரு கொடி இனம். இந்த செடியை அதிக அளவில் நீங்கள் வீட்டுகளில், பவுண்ட்ரிகளில், ஆர்ச்சஸ்ல எல்லாம், அது மட்டும் இல்லாமல் பார்க்குகள்ல எல்லாம் அதிகமாக பார்க்கலாம். உயரமான மாடி வீடு கட்டடங்களில் இந்த அழகான ஆரஞ்சு ட்ரம்பட் வைன் செடியோட கொடியை பார்த்துருப்பீங்க. இந்த பூக்களை பார்த்தீங்கன்னா மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் ட்ரம்பட் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, இசைக்கருவி ட்ரம்பட் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் இதை ட்ரம்பட் வைன்னு சொல்லுவாங்க. இது பார்க்குறதுக்கு ஒரு ரெட் ஃப்ளேம் மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. ரொம்ப அதிகமான பூக்கள் பூத்திருக்கும் போது இந்த சுவர்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு ரெட் ஃப்ளேம் மாதிரி இருக்கும். காலை நேரத்தில் சூரியன் உதிக்கிற நேரத்தில் வானத்தில் பார்த்தீங்கன்னா அதோட சிவப்பு கதிர்கள் சிவப்பு வண்ணத்தோடு தெரியும் வானம். அதே மாதிரி மாலை சூரியன் மறையும் போதும் பார்த்தீங்கன்னா அதோட சூரியனோட கதிர்கள் வானத்தில் சிவப்பு நிறத்தை கொண்டதாக இருக்கும். அதே மாதிரி இது பார்க்குறதுக்கு அது ஒரு ரெட் ஃப்ளேமாக தெரியும் இந்த ஆரஞ்சு ரெட் வைன் ஃப்ளவர்ஸ். இந்த செடி இதோட பூர்வீகம்னு பார்த்தீங்கன்னா இது பிரேசில், பெராகுவே, பொலிவியா, அர்ஜென்டினா போன்ற நாடுகளில் வளரக்கூடிய அதோட நேட்டிவ் அந்த நாடுகளை சேர்ந்தது இந்த செடி. இந்தியாவில் அதிக அளவில் இப்போ அலங்காரத்துக்காண்டி ஒரு ஷோ பிளான்ட்டாக எல்லா வீட்டுகள்லையும் வளர்க்குறாங்க, பார்க்குகள்ல எல்லாம் வளர்க்குறாங்க. இந்த செடி வளர்க்குறதுக்கு அதிகமான வெயில் தேவையில்லை. மிதமான வெயில் உள்ள இடங்கள்லையும் சூரிய வெளிச்சம், மிதமான சூரிய வெளிச்சத்தில் உள்ள இடங்கள்லையும் வளரும். நல்ல சூரிய வெளிச்சம் உள்ள இடங்கள்லையும் வளரும். இந்த பூக்கள் அக்டோபர் நவம்பர் மாதங்கள்லேருந்து பூக்க ஆரம்பிக்கும். அதிலிருந்து மார்ச் ஏப்ரல் வரைக்கும் இந்த பூக்கள் பூத்துக்கிட்டு இருக்கும். இந்த பூ பூத்திருக்கும் போது வீடு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த பூச்செடி எல்லா நர்சரிகள்லையும் கிடைக்கும். இது வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா இதோட லைஃப் ரொம்ப நாள் இருக்கும். 10 வருஷம் 20 வருஷத்துக்கு கூட அந்த செடி அழியாமல் இருக்கக்கூடியது. மிக மிக வேகமாக எல்லா இடத்துலையும் படரக்கூடியது. இந்த செடி 4-5 மாடி கட்டடங்கள் கூட உயரத்துக்கு கூட வளரக்கூடியது. ஒரு 10 மீட்டர் 20 மீட்டர் உயரத்துக்கு ஈஸியாக வளர்ந்து வீட்டை அலங்கரிக்கக்கூடியது இந்த orange trumpet vine flower climber. இந்த செடி லிட்டில் டாக்ஸிக்னு சொல்லுவாங்க. மிதமான விஷத்தன்மை கொண்டதுனால இதை மருத்துவத்துக்காண்டி யாரும் உபயோகப்படுத்துறதில்லை. அலங்கார பொருளாக வீட்டில் வளர்க்கலாம்.